வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ரொம்பவே அழகான தார் ரோடு பக்கத்துல இருக்கிற ஒரு 2 ஏக்கர் 85 சென்ட் தாங்க பார்க்க போறோம். இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு பக்கமும் வழிப்பாதை இருக்கு. ஃப்ரண்ட்டில், அதாவது இடத்துக்கு வட பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தார் ரோடு இருக்கு. கீழ் பக்கம் நம்மளுக்கு மெட்டல் ரோடும் இருக்கு. ஸோ இந்த இடத்த பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா ரியல் எஸ்டேட் அப்டேட்டு தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நீங்கள் இடம் வாங்கணுன்னாலும் சரி, இடம் விற்கணுன்னாலும் சரி, நம்ம சேனலை பயன்படுத்திக்கலாம். இடம் விற்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் இடத்த நம்ம சேனல் மூலமாகவே சேல் பண்ண முடியும். ஸோ பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பைப் லைன்ஸோட 300 எலுமிச்சை மரங்களும் 50 தென்னை மரங்களும், அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு கோழி வளர்க்குறதுக்கு தேவையான கோழி செட்டுகளும் இருக்குது. இங்கே நீங்கள் கோழி வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியும். ஏன் அப்படின்னா இந்த செட்டு இப்போ வரைக்கும் நடைமுறையில் இருக்கிற செட்டு. ஸோ பயன்படுத்திக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த செட்டுகள் எல்லாமே நம்மளுக்கு அமைச்சு கொடுத்துருக்கனால உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக எந்த வேலையும் இருக்காது. நீங்கள் இதை அப்படியே பயன்படுத்திக்கலாம். இந்த இடத்துல வேற என்னென்ன இருக்குங்கிறதையும் இந்த இடத்தோட லொக்கேஷனையும் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் தான் இருக்குது. அதுவும் பூலாங்குளத்தில் தான் இருக்குது. இந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பைபாஸில், அதாவது நீங்கள் தென்காசி டு திருநெல்வேலி பைபாஸ்ல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளே வந்தால் போதும், இந்த ஊரை ரீச் ஆயிடலாம். இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு வீடுமே இருக்கு. நீங்க வந்தா போனா கண்டிப்பா பயன்படுத்திக்க முடியும். அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேசியஸான வீடுகள் இருக்கு. ஃபுல்லாவே வேலி போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு மேற்கொண்டு எந்த செலவுமே இருக்காது. தார் ரோட் பேசிங்லேயும் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இடத்துக்கு கீழ்ப்புறமும் நம்மளுக்கு வழிப்பாதை இருக்கு. ஃப்ரண்ட்ல, அதாவது வடக்கு புறமும் நம்மளுக்கு வழிப்பாதையும் இருக்கு. இங்க இருக்கிற எலுமிச்சை மரங்களுக்கும் தென்னை மரங்களுக்கும் நம்மளுக்கு தண்ணி பாய்க்கிறதுக்கு சொட்டு நீர் பைப் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் ஈஸியாக கேட் வால்வு ஓப்பன் பண்ணாலே போதும், தண்ணி ஆட்டோமேட்டிக்காகவே பாஞ்சிக்கும். இந்த இடத்துலயே நம்மளுக்கு ஒரு நல்ல கிணறுமே இருக்குது. அதுவும் ரொம்ப ரொம்ப அழகா கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கிற மாதிரி ஒரு பெரிய கிணறாகவும் கொடுத்துருக்காங்க.
நம்ம இப்போ பார்க்குறது இந்த இடத்தோட கிணறு அமைஞ்சிருக்கிற இடம். இந்த கிணறு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 60 அடி ஆழத்தில் நம்மளுக்கு நல்ல பெரிய கிணறாவே கொடுத்துருக்காங்க. தண்ணியும் அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு மேலே வரைக்கும் இருக்குது. இந்த ஊருக்கு பக்கத்தில் நம்மளுக்கு குளங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு தண்ணிக்கு எந்த தட்டுப்பாடும் இருக்காது. இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு 2 போருமே இந்த இடத்துல இருக்குது. ஸோ நீங்கள் தண்ணிக்கோ இல்லை வழிப்பாதைக்கோ எந்த பிரச்சனையும் இல்லாத இடம்னா சூப்பரான இடம் இந்த இடம். மேற்கொண்டு நீங்கள் எந்த செலவுமே பண்ண வேண்டியது இருக்காது. ஏன்னா எல்லாமே வந்து நடைமுறையில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறதுனால இந்த இடத்த நீங்கள் அப்படியே வாங்கிக்க முடியும். இந்த இடத்துல நம்மளுக்கு ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒரு தோட்டத்துக்கான எல்லா அமைப்புமே இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஓவராலாக இந்த வீடியோவில் இந்த இடத்தோட தண்ணி வசதி, இந்த இடத்துல என்னென்ன இருக்குது, பைப் லைன்ஸ் எப்படி செட் பண்ணியிருக்காங்க, வேலி போட்டிருக்கிறது, வழிப்பாதை, அது மட்டும் இல்லாமல் 2 ஏக்கர் 85 சென்ட்டுன்னு எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருக்கோம். வேற உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஒரு நம்பர் எடுக்கலனாலும் இன்னொரு நம்பருக்கு கால் பண்ணலாம். உங்களுக்கு 2 நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ கால் பண்ணுங்க, நேரில் விசிட் பண்ணுங்க. இந்த லேண்டை கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இதோட ப்ரைஸ் என்னங்கிறதையும் இப்போ தெரிஞ்சுக்கலாம். முக்கியமான ஒன்று, இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு வீடுமே இருக்குது. இந்த இடத்தோட ப்ரைஸ் இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஏக்கருக்கு 50 லட்ச ரூபா ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டாக இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். ஸோ நீங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி டைரெக்டாக லேண்டை விசிட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சொன்ன மாதிரி தான் ரேட் ஃபிக்ஸ்டு இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ஸோ நீங்கள் நேரில் வந்து உங்களுக்கு பிடிக்கிற பட்சத்தில் ரேட்டை கம்மி பண்ணிக்க முடியும். ஸோ பயன்படுத்திக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். நீங்கள் ரியல் எஸ்டேட் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களாலையும் இடம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும். ஸோ நம்பிக்கையோட இருங்க, கண்டிப்பாக ஒரு நாள் நீங்களும் இடம் வாங்குவீங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, thank you all, bye.